ஓபிஎஸ் சொன்னார்ல, என்னோட மனதோட குரலா இன்னைக்கு ஒழிச்சிருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஓபிஎஸ் மனதோட குரலா பார்க்கலாமா இல்லை பாஜகவோட குரலா பார்க்கலாமா?
இல்லை, 10 தோல்வி பழனிசாமி, 10 நாள் கெடு பழனிசாமியாக மாறிவிட்டார்.
ம். பஞ்சு செம்ம பஞ்சில் ஆரம்பிக்கிறீங்க. ஆ.
ஒரு நீண்ட அனுபவம் உள்ளவர் செங்கோட்டையன். 1977 மக்கள் திலகம் எம்ஜிஆர் சந்தித்த முதல் பொது தேர்தலில் கோபிசெட்டிப்பாளையத்தில் வாகை சூடி 48 ஆண்டு காலத்தில்,
சத்தியமங்கலம்னா
ம் ம்
சத்தியமங்கலம் 48 ஆண்டு காலத்தில் ஒரு 2 வருடம் தவிர 46 ஆண்டு காலம் அண்ணன் திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகனைப் போல பிறை பல கண்டவர் அண்ணன் செங்கோட்டையன். அதிர்ந்து பேசாதவர்,
ம்.
அத்து மீறாதவர், இன்னொருவரை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று கருதாதவர், தலைமைக்கு கட்டுப்பட்டு இதுவரைக்கும் நடந்து வந்தவர். அவர் இன்றைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொடுத்த செவ்வி தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா திசைகளிலும் தீ பிடித்ததைப் போல இன்றைக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் லண்டனில் உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாரை உலகமயக்குகிற முயற்சியில் இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் பெரியார் படத்தை திறந்து வைத்ததை பேசாதவர்கள் ரோல்ஸ் ராய்ஸ் கார் அதனுடைய நிர்வாகிகளில் ஒருவரான நிக்கோலோ கிரேடே சந்தித்ததை, முதலமைச்சர் சந்தித்ததை பேசாதவர்கள்,
இல்லை, நம்ம அடுத்த விவாதத்தில் அதையும் பேச போகிறோம் தொடர்ந்து, இதனோட தொடர்ச்சியாக.
இல்லை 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 பேசாததை, ஒரு 13 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்ததை பற்றி பேசாதவர்கள் இன்றைக்கு செங்கோட்டையனுடைய அந்த பேட்டியை பற்றி பேசுகிறார்கள்.
ம் ம்.
தென்திசை குமரி முதல் திருத்தணிமலையின் எல்லை வரையிலும் இருக்கிற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயங்குகிற விளிம்பு நிலை தொண்டர்கள், அவருடைய கனவுகளுக்கு செங்கோட்டையன் இன்றைக்கு சிறகுகள் தயாரித்து விட்டார். நீண்ட நாள் ஒரு எதிர்பார்ப்பை அவர் நிறைவேற்றியிருக்கிறார் என்று அதிமுகவில் எல்லா மட்டத்திலும் இருக்கிறவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். வீழ்த்த முடியாத சக்தியோ வெல்ல முடியாத சக்தியோ அல்ல எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்கள் பலம் அவருக்கு கிடையாது. அவருக்கு இருக்கிற பலம் குண்டர்கள் பலம். ஆம்புலன்ஸே அடிக்கிறார்,
செங்கோட்டையனுடைய ஒரு குரலால் எல்லாம் மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
அப்படித்தான் வரும்.
ம்
உங்களுக்கு இதுவரைக்கும் அமைதியாக இருந்த செங்கோட்டையன் இன்றைக்கு ஆர்த்தெழ வேண்டிய காரணம் வருகிற காலம் இத்த காலம்.
ம்
திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறக்கூடிய தகுதியில் நிலையில் இருக்கிற கட்சி, 7வது முறையாகவும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும் என்று நம்பிக்கையோடு இருக்கிற கட்சி. இத்தேசிய அரசியலில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இந்தியா கூட்டணிக்கு முகமாக இருக்கிறவர் அண்ணன் ஸ்டாலின். ஆகவே அந்த கட்சி வெற்றி பெறுவது ரொம்ப எளிதான காரியம். அதை தாண்டி இன்றைக்கு தவெக தலைவர் விஜயினுடைய பயணம், அவருடைய மகாநாடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு இயக்கம் சிதைந்து சின்னாபின்னமாகி சிதறி இன்றைக்கு சிதிலமாகி கொண்டிருக்கிறது. 36 ஆண்டு காலம் ஜெயலலிதா அம்மையாருக்கு வானமும் சிறகுமாக இருந்து இவர்களையெல்லாம் இயக்கிய பெருமாட்டி இன்றைக்கு ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். 3 முறை முதலமைச்சராக இருந்த அண்ணன் OPS அவர்கள் எந்த நிபந்தனையும் இல்லை, என்னை இயக்கத்தில் இயங்க விட்டால் போதும் என்று அவர் இறங்கி வந்ததற்கு பிறகு கூட இவர் இறங்கியும் வரவில்லை, இறங்கியும் வரவில்லை. இந்த நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னைக்கு தான் நான் வெளியேறுகிறேன் என்று டிடிவி தினகரன் அறிவித்திருக்கிறார். ஒரு bjp யோடு ஒத்த மனநிலையில் இயங்கிக் கொண்டிருந்த OPS வெளியேறிவிட்டேன் என்று அறிவித்து விட்டார். ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தென்காசியில் என்று கருதுகிறேன், திண்டுக்கல்லில் வேட்பாளராக நின்ற முபாரக்கினுடைய ஒரு இஸ்லாமிய அமைப்பில் ஒரு ஃபோர்ஸை கையில் வைத்திருந்த SDPI கட்சி ஏற்கனவே வெளியேறிவிட்டது. ஆகவே அதிமுக காப்பாற்றப்படும் கரை சேரும் என்பதை விட காப்பாற்றப்படுமா என்கிற கட்டத்திற்கு அதிமுக வந்துவிட்டது. ஆகவே இவர்களை ஒருங்கிணைக்க வேண்டியது கட்டாயம். அந்த கட்டாயத்தை செய்வதற்கு இன்றைக்கு செங்கோட்டையன் தன்னுடைய நீண்ட அனுபவத்தில் இன்றைக்கு திறந்திருக்கிறார்.
10 நாள் 10 நாள் கெடு. சரி, ஒருவேளை எடப்பாடி இறங்கி வரல அப்படின்னா என்ன ஆகும்?
இதில் என்ன ஆச்சு? இல்லை
What next?
எல்லாரும் ஒன்று கூடுவார்கள். சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன், விலகி நின்றவர்கள், பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். அடுத்த கட்டம் என்ன என்று யோசிப்பார்கள். அதிர்வலைகளை அவர்கள் கிளப்புவார்கள்.
கட்சி அவர் கையில் தானே இருக்கு, எடப்பாடி கையில் தானே இருக்கு.
கட்சி அவர் கையில் இல்லை, அவர் கட்சியில் இருக்கார்.
ம் ம்
கட்சி அவர் கையில் இல்லை. bjp க்கு கூட எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணியை தவிர அதிமுக கூட்டணி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணி, அதிமுக கூட்டணி கிடையாது. அதிமுக அப்பை தொண்டனை கூப்பிட்டு கேளுங்க, bjp கூட்டணி நீ அங்கீகரிக்கிறாயா என்று.
சரி,
அதிமுகவுடைய உள்கட்சி இதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்றாங்கல்ல. நான் கேட்கிறேன், முதலமைச்சர் சசிகலா என்று சட்டமன்ற உறுப்பினர்கள், பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் சசிகலாவை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்ய மறுத்த அந்த கவர்னருக்கு பின்னால் bjp இல்லையா?
ம்.
அவர் முதலமைச்சராக முடிசூட்டப்பட்டதற்கு பிறகு அவருக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு எந்த சக்தி அன்றைக்கு தடையாக இருந்தது?
சரி
A1 accused ஜெயலலிதாங்க. அவர் காலமாகி போனார். காலமாகி போனதற்கு பிறகு அந்த வழக்குக்கு உயிர் கொடுத்து சசிகலாவை சிறைக்கு அனுப்ப நீதிமன்றத்துக்குள்ளே அத்துமீறி நுழைந்ததற்கு bjp பங்கு இல்லையா? ஒரு கட்சியினுடைய உள்வாரத்தில் தலையிட மாட்டோம்னா உங்க வேலையே அதுதானங்க.
சம்பத் சார், அதே தான் சார் இப்போ நானும் கேட்கறது. இப்போ இவரோட பேச்சுக்கு பின்னாடியும் பாஜக இருக்கா அப்படிங்கிறது தான். செங்கோட்டையனோட பேச்சுக்கு பின்னாடியும் பாஜக இருக்காங்கிறது தான்.
செங்கோட்டையனுடைய பேச்சுக்கு பின்னாடி பாஜக இருக்கிறதா என்று நம்ம இப்போ ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் செய்ய முடியாத ஒரு துணிச்சலான
அதையெல்லாம் ஆராய்ஞ்ச நீங்க இதையும் ஆராய வேண்டியதானே, இதை மட்டும் ஏன் விடுறீங்க அப்போ?
இல்லை, அதாவது bjp க்கு கூட கூட்டணி தான்னு சொல்லி நாளைக்கு செங்கோட்டையன் அறிவித்தாலும் நான் கேள்வி கேட்பேன், எதிர்ப்பேன்.
ம்
ஏன்னா அதிமுக இந்த நாட்டில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ம்.
சங் பரிவார் சக்திகள் தமிழ்நாட்டில் ஊடுருவாமல் இருக்க வேண்டுமானால் சரியோ தவறோ திராவிட இயக்கம் என்ற போர்வையில் இருக்கின்ற அதிமுக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.